வணக்கம் மக்களே, டெய்லி அப்டேட்ஸ்க்கு உங்க Courtallam news channel. So today's information about all falls பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம விசிட் பண்ண பிளேஸ் நம்ம மெயின் ஃபால்ஸ். மறுபடியும் ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அட ஆமாங்க, because heavy rain. Main falls மட்டும் இல்லைங்க, தென்காசியில் இருக்கிற 5 falls, tiger falls, old falls அப்படின்னு எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. எல்லாம் நம்மளோட பாதுகாப்புக்காக தான். ஓவர் வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. ஸோ அலோட் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க, ரெயினில் ட்ராவல் பண்ண வேண்டாம். இப்போ நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? வேற எங்க, நம்ம ஓல்ட் ஃபால்ஸுக்கு தான். மெயின் ஃபால்ஸுக்கு அடுத்து ஓல்ட் ஃபால்ஸ்லேயும் குளிக்க தடை போட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள மக்களுக்கு அலோட் கிடையாது. பேரிகார்ட் போட்டிருக்காங்க. வீடியோ எடுக்கவும் உள்ள அலோட் பண்ணலை. ஸோ ஃபால்ஸை கவர் பண்ண முடியல மக்களே. ஸோ ஃபால்ஸை கவர் பண்ண முடியல மக்களே. இப்போ கூட ரெயின் தான் தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 5 ஃபால்ஸ் தான் மக்களே. உள்ளே வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டமே குறைஞ்சிருச்சு, யாரும் இல்லை. ஓகே, நம்ம ஃபால்ஸை பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் ஃப்ளோ எவ்வளோ ஆகிட்டு இருக்குன்னு. கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வாட்டர் ஃப்ளோ இருக்கு. அதனால தான் குளிக்க அலோட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. மேபி 2 or 3 டேஸில் குறையுமான்னு பார்க்கலாம். 5 ஃபால்ஸை முடிச்சாச்சு. வாங்க நாம டைகர் ஃபால்ஸுக்கு போகலாம். ஃபைனலாக டைகர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். இங்கேயும் கிளைமேட் ரெயினில் தான் இருக்குது. ஸோ ஃப்ளோ அதிகமாக இருக்குது. குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்கள் குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்கள் ரூம்ஸை kutralamrooms.comல புக் பண்ணுங்க. உங்கள் ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். டைரக்ட் கால் பண்ண ஸ்க்ரீனில் தர்ற நம்பரை யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம குற்றாலம் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.